பல ரூலிங் சட்டமன்றத்திலே கொடுத்து, இது சார்ந்த பல ரூலிங் நம்ம ஏற்கனவே கொடுத்து, ஆளுங்கட்சி எதிர்கட்சி இல்லாம எல்லாருக்குமே எந்தெந்த நிகழ்வுகள் வரை இப்போ நேரடி ஒளிபரப்பு பண்ணதும் பண்ணிட்டு இருக்கோம். மீதி 1-2 விஷயங்கள் தான் இருக்கு. அதை எப்படி பண்ணலான்ட்டு எல்லாரோட கலந்து நாங்கள் பேசிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு நல்ல ரூலிங் ஒன்று ஏற்கனவே கொடுத்தேன். ஒரு முறை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசும்போது ஒரு வார்த்தையை சொல்லி அது மிகப்பெரிய அளவுக்கு எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று சொல்லி பலரும் அதற்கு எதிர்கருத்துக்கள் சொல்லி, அப்போது துணை சபாநாயகர் சபை அந்த சேர்ல உட்கார்ந்து ஸ்பீக்கர் வந்து முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லி பேசி முடிவு பண்ணி அந்த வார்த்தையை அவை குறிப்பிட்டது. எதுக்குன்னா ஒரு வார்த்தை அசம்பிளியில பதிவாகி அதை நிமித்தம் ஒரு மாவட்டத்திலேயோ அல்ல ஒரு சமூகத்திலோ ஒற்றுமை இல்லாம வந்துடக்கூடாது. முதல்ல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சில பயிற்சிகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் காரணம், சப்ஜெக்டை விட்டு வெளியே போய் நம்ம ஆட்கள் ஏதாவது அரசியலுக்காக பேசி அவங்க நினைக்கிறது அரசியலுக்கு, ஆனா சமூக ஒற்றுமை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டு மக்களுக்கு இந்தியாவுக்கு என்ன வார்த்தைகளை பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் ஒரு பயிற்சி கொடுத்து அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு முடிவுல இருக்கு. அது நடக்கும், நல்ல இருக்கும். ஏற்கனவே இருந்த அரசு போன்று இதை நாங்க செய்ய முடியாது, அப்படி செய்ய மாட்டோம் அப்படியெல்லாம் சொல்றோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடந்துட்டு நல்ல நிலை. இப்போ அதை விட ஒண்ணு, 2021 முதல் சட்டமன்றம் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு 104 வருஷம் ஆகுது. 1952க்கு பிறகுள்ள